கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாக உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று நம்முடைய ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம் என்று நம்முடைய சரீரத்திற்காகவும் கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அநேக நேரம் நம்முடைய சரீரங்களை நினைத்து நாம் கவலைப்படுகிறது உண்டு. ஆமை நம்முடைய ஜீவனை குறித்து ஆமை எனக்கு ஏதாவது சம்பவிக்குமோ என்று நாம் கவலைப்படுகிறது உண்டு. ஆனால் ஆண்டவர் தம்முடைய சிறகு நடியிலே நம்மை பாதுகாத்து வைத்திருக்கிறார். ஆகாயத்து பறவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, ஆனாலும் கர்த்தர் அவைகளை அன்னன்னைக்கு போஷித்து காப்பாற்றுகிறார். ஆனால் அதைவிட நாம் விசேஷித்தவர்கள் என்று ஆண்டவர் கொடு ஆமை வாக்கு கொடுத்திருக்கிறபடியால் நம்மையும் அவர் காப்பாற்ற வல்லமை உள்ளவர். ஆமீன். உங்கள் சரீரங்களை ஒருவேளை நீங்கள் வியாதியோடு காணப்படலாம், கவலைப்படாதங்கள், அவர் சுகத்தை தருவார். உங்கள் சரீரத்திற்கான ஒரு கவலை, அதே போல எனக்கு ஏதாவது சம்பவிக்குமோ, மரணம் நேரிடுமோ என்று சொல்லக்கூடிய ஒரு மரண பயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் ஆண்டவர் இன்றைக்கு இந்த காலை வேளையிலே சொல்லுகிறான், உங்கள் ஜீவனை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய ஜீவன் ஆமை அவருடைய கரத்திலே மறைக்கப்பட்டிருக்கிறது. அவர் தம்முடைய ஆமையை சோதர கரத்துல ஆமை ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய ஜீவனை மறைத்து வைத்திருக்கிறபடியால் நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆகவே நம்முடைய சரீரத்தின் தேவைகள், நம்முடைய ஜீவனுடைய பாதுகாப்பு ஆண்டவருடைய கரத்துல இருக்கிறது. அவர் நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை நடத்த வல்லமை உள்ளவர். ஆகவே இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் கவலைப்படாதிருங்கள். உங்கள் ஜீவனை குறித்தும் உங்கள் சரீரத்தை குறித்தும் உங்களுக்கு கவலை வேண்டாம். ஆமைய சுத்திரம், உங்களையே நீங்கள் ஆண்டவரிடத்திலே உகந்த ஒரு காணிக்கையாய் பலியாக ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களானால், கிறிஸ்துவுக்குள்ள உங்களை ஆமை உண்மையாய் நீங்கள் ஒப்பு கொடுத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் அவர் உங்களை போஷித்து காப்பாற்றுவார். கவலைப்பட வேண்டாம். எந்த தீங்குகளும் உங்களை அணு அணுகுவதில்லை. கர்த்தர் உங்களை பாதுகாத்து நடத்துவார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, சரீரத்தை குறித்தும் ஜீவனை குறித்தும் கவலையோடு யாரெங்களும் இருப்பார்களானால் இப்பொழுதே மரண பயம் அவர்களை விட்டு விலகுவதாக. ஆமே சரீரத்திலே ஆமே என்னென்ன தேவைகளோடு உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ ஆண்டவரே, ஒரு விடுதலைக்காய் சுகத்திற்காய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவர் அவர்கள் ஜெபிக்கிறார்களானால் இப்பொழுதே அந்த சுகத்தை ஆண்டவர் கொடுங்கப்பா. சரீரத்தை குறித்தும் ஆண்டவரை ஜீவனை குறித்தும் ஆமே கவலை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகுவதாகப்பா. ஆண்டவரை நம்பிக்கையற்றவர்களாய் அல்ல, நம்பிக்கை உடையவர்களாய் ஆகாயத்து பறவைகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாய் நீர் எங்களை வைத்திருக்கிறீரே. ஆண்டவருடைய பாதத்திலே தங்களை உகந்த காணிக்கையை ஒப்புக் கொடுத்து கிறிஸ்துவுக்குள்ள ஒரு நல்ல ஒரு வாழ்வு வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஆண்டவருடைய பிரசன்னம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் தடைகள் இப்பொழுது விலகுவதாக, அற்புதங்கள் குடும்பங்களிலே நடப்பதாக.
ஆமை, இன்றைக்கும் அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுவதாக, அதிசயமான காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய ஜீவிதத்திலே நடப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கட்டப்பட்ட கட்டுகள் கட்டவிழ்க்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் சுகம் உண்டாகியிருப்பதாக. ஆண்டவரே, அற்புதங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாய் இருக்கிறமைக்கா நன்றி. இயேசுவின் நாமத்தை தந்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.